அதை சொல்லட்டா ஒருத்த வாழ்க்கையில நிறைய தவறுகள் பண்ணிட்டான் நிறைய பாவம் ஏகப்பட்ட பாவம் பண்ணிவிட்டான் அப்புறம் கொஞ்சம் வயது ஆக ஆக லேசாக பயம் வருது சரி இந்த பாவம் நிறைய பண்ணிட்டேன் நிறைய தப்பு பண்ணிட்டேன் கோவிலுக்கு அவரவர் இந்த அந்தந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அந்தந்த கோவிலில் வச்சுக்கலாம் அது எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம் அந்த கோவிலுக்கு போயிட்டா சரியாயிரும் சரி கோயிலுக்கு வேணா போயிடலாம் ஒரு நாள் கிளம்பிட்டான் கோயிலுக்கு போறதுக்கு கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கிற வழியில பாதியில அவனுடைய வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது கல்யாண மண்டபத்தில் அவனுக்கு இப்ப சண்டை யாருக்குன்னா தேவலோகத்துல சண்டை இந்த ஆளை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்துக்கு அனுப்புவதா சண்டை சில பேர் சொன்னாங்க நிறைய தப்பு பண்ணிட்டான் நிறைய டா இவனெல்லாம் சொர்க்கத்துல சேர்க்கவே கூடாது நரகம்னு சொல்றாங்க சில பேர் சொல்றாங்க தப்பு பண்ணாங்க பரவாயில்ல செஞ்சாங்க ஆனா கோயிலுக்கு போனது கிளம்பிட்டான் பாருங்களேன் அதனால சொர்க்கத்துக்கு போறோம் ரெண்டு பேருக்கும் சண்டை கடவுள் கடைசியில சொன்னார் என்னப்பா சொல்றீங்க சொர்க்கமா நரகமா சாமி நீங்க தான் சொல்லணும் சாமி ஏன்னா சில பேர் சொர்க்கம்ன்றாங்க சில பேர் நரகம் சாமி சொன்னார் சரி வீட்டில இருந்து கோவில் மட்டும் இருக்கிற டிஸ்டன்ஸை அளந்து பாருங்க இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில் இல்லை பல தூரம் பல மைல்கள் போக வேண்டிய நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயில் ஸோ எல்லாரும் டிஸ்டன்ஸாக அளந்தாங்க அளந்து சொன்னாங்க சரி அளந்துட்டீங்களா இந்த ஆள் எந்த தூரம் மட்டும் போனானோ அத மெஷர் பண்ணுங்க மெஷர் பண்ணிட்டாங்க சரி வீட்டுக்கும் கோவிலுக்கும் இருக்கிற பாதையில் மிட் பாயிண்ட் நடுப்புள்ளி அதை மெஷர் பண்ணுங்க அதையும் மெஷர் பண்ணிட்டாங்க இந்த நடுப்புள்ளிக்கு முன்னாள் இருந்தா நரகத்துக்கு அனுப்பிச்சிருங்க நடு அப்பால இருந்தா சொர்க்கத்துக்கு அமைச்சிருங்க சாமி இது ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கிறீங்களா எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க வேக வேகமா மெஷர் பண்ணி பாக்குறாங்க நடு அந்த ஆளு ஒரு அடி அந்த பக்கம் வச்சுட்டான் ஒரு அடி சொர்க்கத்துக்கு அமைச்சிட்டாங்க இப்போ தேவர்கள் எல்லாம் கடவுளிடம் கேட்டார்கள் ஒரு அடியில ஒரு ஆள் தப்பிச்சுட்டான் ஒரு அடியில் ஒரு ஆள் தப்பிச்சிட்டான் அந்த அடி எந்த அடி என்று கேட்டார் இவ்வளோ அடி நடந்து வந்திருக்கான்ல ஒரு ஐநூறு அடி ஆயிரம் அடி பத்தாயிரம் அடி நடந்து வந்திருக்கான்ல இதில் அவன் வைத்த எந்த அடி அவனை காப்பாற்றியது என்று எல்லாரும் கடவுளிடம் கேட்டார்கள் கடவுள் சொன்னார் வீட்டிலிருந்து கிளம்பி அவன் எடுத்து வைத்த முதல் அடிதான் அவனை காப்பாற்றியது என்று சொன்னார் இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை சொர்க்கம் இருக்கா நரகம் இருக்கா அதில் வேற எது ஒன்றிலும் எந்த அடி முக்கியமான அடி என்றால் இந்த பாதையிலே போக வேண்டும் என்று நீங்கள் எடுத்து வைக்கிற முதல் அடி இருக்கிறது பாருங்கள் அதுதான் நம்மை காப்பாற்றுகிற அடி அதுதான் நமக்கு வெற்றி தரப்போகிற அடி எனவே இந்த போட்டிகளில் பங்கு கொண்ட எல்லா குழந்தைகளுமே வெற்றியாளர்கள் எல்லா இளைஞர்களும் இளம் வெற்றியாளர்கள் ஏன் பங்கு பெற வேண்டும் என்று முடிவெடுத்து போட்டிக்கு வருவதற்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்க அப்பவே நீங்க ஜெயிச்சிட்டீங்க அதெல்லாம் ஸ்டெப் எல்லாம் எடுத்து வச்சோம் பரிசு கிடைக்கல என்றால் இது ஒரு ஜேர்னி பரிசு பெற்றவர்கள் எப்போதும் ஜெயிப்பார்கள் என்பது அல்ல பரிசு பெறாதவர்கள் இனிமேல் ஜெயிக்கவே மாட்டார்கள் என்பதும் அல்ல அந்த வெற்றிக்கான பாதையில் பயணம் செய்த அந்த குழந்தைகளுக்கும் அவர்களுக்கான பேச்சு திறமையை வளர்க்க வேண்டும் என்று கருதிய ரோட்ரி சங்கத்தை சார்ந்த அனைத்து பிரமுகர்களுக்கும் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஜட்ஜ் பண்ணி இதெல்லாம் செய்த எல்லாருக்கும் என்னுடைய மகத்தான வணக்கங்களை சொல்லிக்கொள்கிறேன் ஏனென்றால் பேச்சாளர்கள் இல்லை இப்போ கொமேடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நகைச்சுவையாளர்கள் இருக்காங்க பேச்சாளர்கள் குறைவாக இருக்காங்க நல்ல பேச்சாளர்களை உருவாக்குகிற இந்த முயற்சிக்கு நான் உங்களுக்கு என்னுடைய இரு கரம் குவித்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் முக்கியம் தெரியுமா நான் ரெண்டாம் எல்லாம் படிக்கிற போது எங்க ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா வகுப்புல எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல இங்க இருக்கிற பெரியவங்களுக்குலாம் தெரியும் ஒரே ஒரு அம்மா மட்டும் தலையாட்டுறாங்க எல்லா டீச்சர்ஸும் தான் சொல்லுவாங்க எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அதுதான் நல்ல பிள்ளை நான் பேசிக்கிட்டே இருப்பேன் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையோட பேசிக்கிட்டே இருப்பேன் ஏன் ஏனென்றால் கடவுள் என்னை பேசுவதற்காகத்தான் படைத்தார் என்பதை சிறு வயதிலிருந்தே நான் தெரிந்து கொண்டேன் ஆனால் அப்ப யாரு மேடை கொடுத்து மைக்கெல்லாம் கொடுப்பாங்க பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேச முடியும் பேசிக்கிட்டே இருப்பேன் டீச்சர் எழுப்பாள் எந்திரி எந்திரி இதுல எனக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா எங்க அக்கா நான் படிச்ச ஸ்கூல்லயே படிச்சேன் இதை விட ஒரு தண்டனை இருக்கவே முடியாது ஹேமாவோட தங்கையா நீ பேசவே மாட்ட நீ பேசிட்டே இருக்க அன்றைய பார்வைய என்னவென்றால் எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அதுதான் நல்ல பிள்ளை அது அப்படியே மாறிடுச்சு பாருங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல அப்படியே மாறி போச்சு இன்றைக்கு எந்த பிள்ளை பேசுகிறதோ அந்த பிள்ளை தான் ஜெயிக்கிறது அந்த பிள்ளை தான் ஜெயிக்கிறது நிறைய பெண்கள் இருக்கீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய சொற்களை பேசாததால் எவ்வளவு இழந்திருக்க பெண்களுக்கும் குறிப்பா தெரியும் ஆண்களுக்கும் தெரியும் சில இடத்துல வார்த்தை வராது சொ ஏதோ ஒன்று சொல்ல நெனைஞ்சு இன்னொன்றுத்தை சொல்லிடுவோம் சில பேர் நக்கெல்லாம் நம்மள பார்த்து ஒரு கமெண்ட் அடிப்பாங்க டி புக்கு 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 புக்குன்னு பொங்கும் ஏதாவது பதில் சொல்லணும் இவனுக்கு ஒன்றுமே தோணாது ராத்திரி வீட்டுக்கு போய் சோற்று தின்னுட்டு கையெழுமுற போது தோணும் ஐயையோ இப்படி பதில் சொல்லியிருக்கலாம்ல இன்னுமே தோணி என்ன பண்ணுற அந்த இடத்துல அந்த நேரத்துல எல்லாம் நீ சொல்லணும் அப்போ வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்துகிறவர்கள் நம்மை சுற்றி நிறைய இருக்கிறார்கள் இல்ல அது தலைமுறையில் இருந்ததை விட இந்த தலைமுறையில் மிக அதிகமாக இருக்கிறார் ஒருவர் மனதை காயப்படுத்துவதை பற்றி எந்த கருணையும் இல்லாத ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்போ மற்றவர்களினுடைய வார்த்தையால் நாம் காயப்படாத அளவுக்கு நம்முடைய சொற்கள் இருக்க வேண்டும் நம்முடைய சொற்களால் மற்றவர்களினுடைய மனம் காயப்படக்கூடாது என்ற கருணையோடு நாம் இருக்க வேண்டும் இந்த ரெண்டு இருக்கிறவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள் எப்பவும் ஜெயிக்க முடியலையே நான் விழுந்துட்டேன் கீழே என்னை தள்ளிட்டாங்களே என்றால் அவர்களுக்காகத்தான் எங்கள் மகாகவி பாரதி இந்த பாடலை எழுதினார் தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிக உழன்று பிறர் வாட நல புரிந்து நரை கூடி கிழப்பருவம் ஏதி கொடும் கூற்றுக்கு இறையென பின்மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மகாகவி பாரதி இந்த மகாகவி பாரதி எழுதி ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ சூப்பர் ஸ்டார் சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு வீழ்வேன் என்று நினைத்தாயோ எல்லாருக்கும் வாழ்க்கையில சில கட்டங்கள்ல பிரச்சனைகள் வரும் வெற்றிகளே வந்து கொண்டிருக்காது ஜெயித்த மனிதர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா ஐயோ அவ்வளோ புரியும் என்ன அவனுடைய வெற்றிதான் உங்களுக்கு தெரியும் அவனுக்கு பின்னாடி இருக்கிற தோல்வி உங்களுக்கு தெரியாது தெரியுமா தோல்வி தெரியுமா ஆனா அந்த தோல்விகள் வந்த போது அவ அதில விழுந்து விடாமல் எழுந்தவர்கள் தான் வெற்றியாளர்கள் அப்ப தோல்வி என்பது என்ன விழாமலே இருப்பது அல்ல தோல்வி விழுந்த பிறகு எழாமல் இருப்பதுதான் தோல்வி என்பதை குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும் என்ற இடத்திலே இருக்கிற போது மனது ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கிறது ஏனென்றால் நம்முடைய சமூகத்தில் இந்திய சமூகத்தில் தமிழ் நிலத்தில் தமிழ் குடும்பங்களில் மற்ற எந்த நாட்டினருக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு இருக்கிறது என்றால் அது ஒரே ஒரு பெருமை குடும்பம் என்கின்ற அமைப்பு இன்று வரை இங்கே சிறந்து ஓங்குவது மாதிரி உலகத்தில் வேற எந்த இடத்திலும் இல்லை இதே சொல்லிக்க கூடாது நம்ம பெருமையை நாமே சொல்லிக்கிட்டா யாராவது மதிப்பாங்களா திறமான புலமையெனில் அதை வெளிநாட்டார் வணக்கம் செய்தல் வேண்டும் நேற்றைக்கு நேற்றைக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு அமெரிக்கன் மாம் அதாவது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தாய் சொன்னதாக ஒரு விஷயத்தை அங்கே இருந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது அங்கே பிரசிடண்டாக பொறுப்பேற்க போகிற ட்ரம்ப் அவர்களினுடைய அமைச்சரவையில் இருக்கிற பல பேரில் ஒருவர் இதை பகிர்ந்திருக்கிறார் அந்த அமெரிக்காவில் இருக்கிற தாய் என்ன சொல்கிறாள் என்றால் இங்கே இருக்கிற இந்திய குழந்தைகள் ரொம்ப புத்திசாலிகளாக இருக்காங்க ஆச்சரியமே கிடையாது நமக்கு தெரியும் நம்ம பிள்ளைங்க நல்ல புத்திசாலி அந்த பிள்ளைங்களுக்கு கண கணித அறிவு என்பது நம்ம மாதிரி கிடையாது ஸ்பெல்லிங் இல்லை இந்தியன் தான் அங்கே போய் ஜெயிப்பான் கஷ்டமான சொற்களுக்கு எல்லாம் கரெக்டாக கரெக்டா சொல்லுவான் இதுலாம் ஜெயிச்சாங்களே இதுதான் பெருமை இல்லை இது பெரிய பெருமை இல்லைங்க எது பெருமை தெரியுமா நாம இன்னைக்கு பார்த்தோம்ல ஐயா இருந்தாங்க நான் என்ன இருந்தேன் அவர் சகோதரர் இருந்தார் பரிசு வாங்குற குழந்தையினுடைய வேலை என்ன வர வேண்டியது பரிசு வாங்க வேண்டியது போட்டோக்கு போஸ் கொடுக்க முக்கிய போட்டோ முக்கியம் வரலாறு முக்கியம் அமைச்சரு போட்டோ முக்கியம் சில கல்யாணத்துலலாம் தாலிலாம் கட்டி முடிச்ச பிறகு திரும்ப தாலி கட்டுற மாதிரி போஸ் கொடுக்குறாங்க ஏன்னா போட்டோக்காரர் விட்டுட்டார் முன்னாடியில் அங்கே மனையில் மனமேடையில் கல்யாண பையன் கல்யாண பொண்ணு கல்யாண பையனோட அப்பா அம்மா கல்யாண பொண்ணோட அப்பா அம்மா இருப்பாங்க அந்த சடங்குகளை செய்து வைக்கிறவர் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க வயசானவங்க குடும்பத்தில் தாத்தா பாட்டி இருந்தால் இருப்பாங்க இப்போ கூட்டத்தில் ஒன்றுமே இல்லை எல்லா மேடல் இருக்கு கல்யாண பையன் கல்யாண பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை மேடல் இருக்கு தாலி கட்டுற நேரத்தில் ஊனு கத்துது நம்ம ஊனு கத்துற நேரம் வேற நேரங்க ஊனு கத்துது இந்த போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு போயிடணும் அவ்வளோதானே இந்த பிள்ளைங்களுக்கு ஆனால் வந்திருந்த பிள்ளைகளில் பெருவாரியான பிள்ளைகள் அந்த காலில் விழுந்து வணங்கினாங்க பார்த்தீங்களா அந்த ஹியூமிலிட்டி இருக்குல்ல இந்த மரியாதையை கொடுக்கிற அது ஐயா மாதிரியான குழுமங்களை நடத்துகிற ஒரு பகுதியினுடைய வளத்தையே மேம்படுத்துகின்ற பெரியவர்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்களுக்கு பெற்றோர்களுக்கு நீ மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் எப்படியும் சொல்லி கொடுத்துருக்கீங்க இப்போ எனக்கு ரொம்ப ஷுவராக தெரியும் இங்கே போது சொல்லி அந்த பிள்ளைங்க காலில் விழுந்து தான் நான் நினைக்கல ஒன்று ரெண்டு பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறேன் எல்லாரும் அப்படி தான் நான் நினைக்கல நீ போகும்போது ஐயா இருக்கார் பார் முக்கியமான ஆள் ஏன்னா பாதி வர்றவங்க பாதி பேர் அவர்ட்ட சொன்னாங்க உங்கள் பள்ளியில் தான் படிக்கிறேன் உங்கள் கல்லூரியில தான் படிக்கிறேன் உங்க காலேஜில் தான் வேலையை பார்க்குறேன்னு நிறைய பேர்கள் சொல்லுகிறார்கள் அது கருதி வந்தது அல்ல அது வயதுக்கும் தகுதிக்கும் தருகிற மரியாதை மனதிலிருந்து இயல்பாக அந்த குழந்தைகளுக்கு வருது பாருங்க அந்த ஹியூமிலிட்டி இருப்பது தான் இந்திய குழந்தைகளினுடைய பெருமை என்று நான் சொல்லல அந்த அமெரிக்கன் மாம் I am not only proud because Indian children are doing good, but they have a lot of humility. That's why we don't know how இந்திய பெற்றோர்கள் அதை எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு அந்த அமெரிக்க அம்மா கேட்குறா இப்போ நான் உங்களெல்லாம் பார்த்து கேட்குறேன் இதை எப்படி குழந்தைகளுக்கு சொல்லித் தரீங்க எப்படி சொல்லித் தரீங்க தெரிஞ்சுக்க விரும்புறேன் ஏனென்றால் எங்களை மாதிரியான பெருநகரங்களில் வசிக்கிற பெற்றோர்களுக்கு இது பிரச்சனையா இருக்கு மதிக்கவே மாட்டேங்க அந்த பண்பை நம்முடைய பிள்ளைகள் இழந்து விட உங்களே என்றால் உங்களை மாதிரியான பெற்றோர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களிடமிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொள்ள சத்தியமங்கலத்தினுடைய நிறைய பெருமையை சொன்னாரு நிறைவாக இந்த பெருமையை நான் சேர்க்க விரும்புகிறேன் குழந்தைகளுக்கு பணிவை சொல்லி கொடுக்கிற குடும்பங்கள் இங்கே இருக்குது இந்த பையெல்லாம் இந்த சின்ன பிள்ளை எல்லாம் வந்துச்சுல எல்லாம் படிச்சு கொஞ்சம் இன்ஜினியர் ஆகி ஐடி துறைக்கு வந்து சென்னைக்கு வராங்கன்னு இருக்கு ஆனா அங்க இருக்கிற வாழ்க்கையினுடைய நெருக்கடியினாலும் வேகத்தினாலும் மனித பண்புகளை இழந்து கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை உருவாகி வருகிறதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது அது மாற வேண்டும் என்றால் இந்த மாதிரியான பகுதிகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க எப்படி சொல்லித் தரீங்க எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு பிள்ளைய கூட தாத்தாடா தாத்தா கால விழு காசு கீசு தருவாருடா வீடா ஏய் பாட்டிடா கால விழு நிறைய நகை வச்சிருக்கு இப்படி எல்லாம் சொன்னா மரியாதை வராதுங்க எப்படி மரியாதை வரும் ஒன்னே ஒண்ணுதான் நீங்கள் உங்கள் பெற்றோர்களிடம் மரியாதையாக இருப்பதை அவர்கள் பார்த்தால் அவர்கள் அவர்கள் பெற்றோர்களிடம் மரியாதையாக இருப்பாங்க சென்னையில் ஒரு பள்ளிக்கூடத்துல என்ன கூப்பிட்டாங்க நான் பேசிட்டேன் பேரண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க அல்ல ஒரு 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 அம்மா எழுந்து கேட்டாங்க கெட்ட வார்த்தை மேடம் என் பையன் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க எவ்வளவு வயசுன்னு எட்டு வயசுன்னு நான் அப்புறமா யோசிச்சு சொன்னேன் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க கேட்ட வார்த்தையை தான் பேசுவோம் அந்த வார்த்தை கேட்டதா நல்லதான் அவனுக்கு தெரியாது அது கெட்ட வார்த்தைன்றதால அவன் பேசல கேட்ட வார்த்தை அப்ப அந்த வார்த்தை அவனுடைய காதுகளிலே விழுவதற்கு யார் காரணம்னு முதல்ல யோசிங்க தவறுகளை திருத்த வேண்டும் என்றால் அந்த தவறுகளினுடைய வேர்களை விசாரியுங்கள் நீங்கள் கிளைகளை விசாரித்து என்ன பயன் அப்போ இந்த திருமண மண்டபத்தில் நிற்கிற போது நான் இந்த விஷயங்களை ஏன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நம்முடைய சமூக அமைப்பில் நாம் தலை நிமித்தி பாராட்ட வேண்டிய கர்வப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் குடும்பம் என்ற அமைப்பு இங்கே இருப்பது போல உலகத்தின் வேறு எந்த பகுதியிலும் இல்லை அந்த அமைப்பை உறுதி செய்கிற மேடை தான் திருமண மேடை இங்கே இந்த மூன்று மண்டபங்களிலும் இங்கேயும் ஆயிரம் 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 ஆயிரங்காலத்து பயிர்களான திருமணங்கள் செழித்து வளர்ந்து அந்த தம்பதியினர் நிறைந்த செல்வங்களோடு பதினாறு செல்வம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க அது பிள்ளை செல்வம் எல்லாம் கிடையாது ஒரு பிள்ளையை பார்க்க முடியலங்க ஒரு பிள்ளைய பார்க்க முடியல இப்போ எப்படித்தான் நம்ம வீட்டிலெல்லாம் அஞ்சாறு பிள்ளையை பார்த்தாங்கன்னு எனக்கே இப்போ புரியல ஒரே ஒரு பிள்ளைக்கு சோறு விட்ட ஒன்பது ஐபேட் தேவையாரு அதை பார்த்தா சோறு தின்னுது நான் வரேங்க இந்த இரவு ட்ரெயினில் வர்றது மாதிரி ஒரு நரக வேதனை எதுவுமே கிடையாது நாம இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்டில் அந்த பேலன்னு பார்த்து தான் பிள்ளைங்களோட நாலு பேர் வருவோம் அந்த பிள்ளைய நல்ல சமத்தாக இருக்கும் நான் கூட நினச்சிப்பேன் இன்றைக்கி பிழைச்சிட்டேன் நான் இந்த பிள்ளை அழவே இல்லை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அழாருங்க சென்ட் எங்களுக்கு எக்மோர் வர மட்டும் அழும் ஒவ்வொரு பிள்ளை ராத்திரி ரெண்டு மணிக்கு பெப்சியை கொண்டுவான்னு அழுது நான் இருந்த க ட்ரெயினில் இதையே நான் சுப்ப பிள்ளையாக இருந்தபோது கேட்டிருந்தேன் எங்கள் அப்பா என்ன பண்ணியிருப்பாரு தெரியுமா ஒரு அடி வச்சிருப்பார் ஒரு பார்வை எங்கள் அம்மா வந்து அடியெலாம் கிடையாது அப்படிதான் பார்ப்பாங்க பம்மிரும் பா எங்கள் அப்பாவும் சேர்த்து பம்மிடுவார் எங்கள் அம்மா ஒரு அவங்க தான் ஃபைனல் அவங்க தான் எங்கள் வீட்டில் ப்ரைம் மினிஸ்டர் எங்கள் அப்பா பிரசிடென்ட் தான் கையெழுத்து தான் போடுவார் அப்படி ஒரு பார்வை அப்படியே நின்றுடுவோம் இந்த பிள்ளை ராத்திரி ரெண்டு மணிக்கு பெப்சி வேணும் பெப்சி வேணும் பெப்சி அவங்க அம்மாவும் அப்பாவும் கண்ணு ராஜா அடுத்த ஸ்டேஷன் வந்தோடனே உங்கள் அப்பா போய் ராத்திரி ரெண்டு மணிக்கு அடுத்த ஸ்டேஷனில் வாங்கிடுவாருடா மொத்த கம்பார்ட்மெண்ட்டு ஆறுதல் சொல்லுதுங்க அடங்க மாட்டேன்றான் பையன் அப்போ நல்ல பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்றால் பெற்றோர்களிடம் இருக்க வேண்டியது ஏன் வீட்டில் அழலாம் அது பொது இடத்திலே இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நீ மூணு மாசத்திலிருந்து ஆறு இருந்து ஒரு வயசுல இருந்து சொல்லி தரலனா ஒரு நாளும் அவன் கற்றுக்கொள்ள மாட்டான்